PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREE KUMAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
மேற்கு வங்கத்துல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டெவலப்மெண்ட் இருக்கு. இப்ப அண்மையில பார்த்திருப்போம் எப்படி நிர்பயா அவர்களுக்கு வந்து போராட்டக்காரர்கள், குறிப்பா மக்கள், மாணவர்கள்லாம் வந்து ரோட்ல இறங்கி போராட ஆரம்பிச்சாங்களோ, அதே இது இப்ப வெஸ்ட் பெங்கால்ல போராட்டக்காரர்கள் வந்து நடு ரோட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ல இப்ப west bengal இருக்கு?
இல்ல, மேற்கு வங்கத்துல நடக்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு துரதிர்ஷ்டவசமான ஒரு சம்பவம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த போராட்டம் அப்படி அது பின்னாடி இருக்கிற அரசியல் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சாலும் யாருமே இந்த சம்பவத்தை நியாயப்படுத்த முடியாது. இந்த சம்பவம் ஏன் இவ்வளவு பிரச்சனை பெருசா ஆச்சுன்னு நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னா, நிறைய இது போன்று சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான பிரச்சனை நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா ஒரு சில பிரச்சனைகள் வந்து ரொம்ப பெரிய அளவுல வெடிக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த சமுதாயத்துல இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் இருப்பவர்கள் இல்ல பெரிய பதவியில இருக்கிறவங்க இந்த ஒரு பிரச்சனைய வந்து சால்வ் பண்றதுக்கு பதிலா அதுல ஒரு சுணக்கம் காட்டுறதாகவும், இன்ஃபேக்ட் வந்து அந்த தப்பு செய்யறவங்களுக்கு துணை போறதாகவும் ஃபீல் பண்றதுனாலதான் இந்த பிரச்சனைகள் பெருசா வெடிக்குது. இப்போ கல்கத்தால நடந்திருக்கிற அந்த பெங்கால்ல நடந்திருக்கிற அந்த விஷயம் பாத்தீங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே ஒரு தவறு நடந்திருக்கு. அது சம்பந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணி அவங்கள அடுத்த ஒரு விசாரணைக்கு உட்படுத்தாம அவங்களுக்கு வேற ஒரு அந்த சம்பந்தப்பட்ட அந்த கல்லூரி முதல்வருக்கு வேறு ஒரு இடத்துல பதவி கொடுத்ததும், அவங்களுக்கு சிபிஐ வந்து அவங்களை விசாரிக்கணும் அப்படின்னு கல்கத்தா ஹைகோர்ட்ல வந்து மனு போகும்போது எங்களுக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லை, நாங்க விசாரிக்கிறதுக்கு தயங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. ஆனா அதையும் தாண்டி அதை வந்து அவங்களை காப்பாத்துற முறையில ஈடுபடும் பொழுது பிரச்சனை பெருசா. இங்க என்ன நடந்திருக்குன்னா, எப்பொழுதும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து ஒரு கிரவுண்ட் பொலிட்டீஷியன். அவங்க வந்து பூமியில எந்த கிரவுண்ட்ல அரசியல் பூமியில என்ன நடக்குதுங்கிறத தெரிந்த ஒரு அரசியல்வாதி. ஆனா இம்முறை அவங்க வந்து அந்த கிரவுண்ட வந்து அசஸ் பண்ண மறந்துட்டாங்களோன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பொழுதுமே மேற்கு வங்கத்துல இந்த பிரச்சனை வந்ததுக்கு காரணம், மேற்கு வங்கத்துல பாக்கி சில இடங்களை பத்தி தெரியாது, பட் குறிப்பாக கொல்கத்தா அது போன்ற பெருநகரங்கள்ல என்னன்னா, பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான நகரமாக உணரப்பட்ட ஒரு நகரம் கல்கத்தாவை பொறுத்த வரைக்கும். அங்க இந்த பிரச்சனை நடக்கும் போது அது மேல வந்து அரசாங்க அதிகாரிகள் அதுல மெத்தனமாக செயல்படும் போது அங்க இருக்கிற மக்களை வந்து ரொம்ப பெருசா தூண்டி விட்டுருக்குன்னு நான் பாக்குறேன்.
இதோட இன்னொரு எஃபெக்ட் என்னன்னா, பக்கத்துல இருந்த பங்களாதேஷ்ல நடந்த போதே உடனே இங்கேயும் நடக்கிறது எனக்கு சில கவலைகளை உண்டாக்குது. ஏன்னா ரெண்டு டைமும் ஒரே நேரத்துல நடக்குது. அங்க ஒரு ஆட்சி கவிழ்ப்பு நடந்து அங்க ஒரு புதிய அரசாங்கம் வந்து ஒரு போராட்டம் வரும்போது அதோடைய ஒரு தொடர்ச்சியாக இங்க ஒரு சம்பவம் வந்து இங்க ஒரு போராட்டம் நடக்குது. சோ இது ரெண்டுத்துக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னாலும் போராட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நாள் நீடிக்கிறது நல்லது. சோ அதுல அரசாங்கத்துல இருக்கிறவங்க அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை உணர்ந்து அதுல வந்து நடவடிக்கை எடுத்திருந்தா நல்லா இருக்கும்னு நான் பாக்குறேன்.
இதுல சுப்ரீம் கோர்ட்டே வந்து தலையிட்டு இருக்கு. ஸோ ஆளுகிற அரசு, குறிப்பா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த விசாரணை போக்கை எப்படி கொண்டு போறாங்க, அது இல்லாம சுப்ரீம் கோர்ட்டு அவங்களோட அப்சர்வேஷன் என்ன சொல்லியிருக்காங்க இந்த மேற்கொண்டு?
இல்ல, சுப்ரீம் கோர்ட்ல இன்னும் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. பிளஸ் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் தானா இந்த முடிவுக்கு வரத்துக்கு முக்கிய காரணம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த நிர்பந்தம் ஏற்பட்டது. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா நான் வந்து சில விஷயங்கள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே இதை வந்து விசாரிச்சிருக்கு. ஆனா இந்த சம்பவம் நடந்து பல நாட்கள் கழித்துதான் சுப்ரீம் கோர்ட் இதை எடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம வந்து பாராட்ட வேண்டியது யாருன்னா கல்கத்தா ஹைகோர்ட். ஏன்னா இது போன்ற பல விஷயங்கள், அது வந்து தேர்தல் வன்முறையாக இருக்கட்டும், அல்லது வந்து இந்த சந்தேஷ் காலியில நடந்த அந்த சம்பவமாக இருக்கட்டும், அல்லது இப்போது நடக்கிற விஷயமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கல்கத்தா ஹைகோர்ட் தான் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க தன்னோட அப்சர்வேஷன்ஸை கொடுக்குறாங்க. சோ அதை தாண்டி தான் அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு எப்போதும் போறாங்க. முக்காவாசி நேரங்கள்ல சுப்ரீம் கோர்ட் வந்து கல்கத்தா ஹைகோர்ட்டோட நிலைப்பாட்டை ஆதரிக்கிறது. ஆனா இந்த முறை என்ன பண்றாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் தானே வந்து இதை எடுக்கிறாங்க. அவங்க கேள்வி கேட்கறாங்க, ஏன் இது போன்று ஒரு சம்பவம் நடந்த போது எஃப்ஐஆரோட டைம் என்ன, அந்த நேரத்துல வந்து அந்த முதலமைச்சர், சாரி, அந்த முதல் கல்லூரி முதல்வர் அவருடைய ரோல் என்ன, ஏன் வந்து அரசாங்கத்துல டிரான்ஸ்பரன்சி இல்லை, அது போன்ற பல கேள்விகளை வந்து அடுக்கடுக்கா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாருங்க, இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய தலை சிறந்த வழக்கறிஞர்களை வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து மேற்கு வங்க அரசாங்கம் வந்து நிலைநிறுத்தியிருக்காங்க. அவங்களோட நோக்கம் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து பெரிய கண்டனங்கள் வரக்கூடாது, அதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அது ஒரு நரேட்டிவா செட் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களோட நோக்கமாக இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு இன்டலெக்சுவல் கிரௌடு ஒண்ணு இருப்பாங்க எப்பொழுதும். அவங்க ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தினால் அது வந்து ரொம்ப அந்த அரசாங்கத்திற்கு, அந்த ஆளும் கட்சிக்கு வந்து ஒரு பெரிய கெட்ட பேரை உண்டாக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வரப்போற தேர்தல்ல எப்படி ரிசல்ட் வருங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு திரிணாமுல் காங்கிரசுக்கு வாக்களிப்பதற்கு பல பேர் யோசிப்பாங்க.
திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஓட்டு போடணுமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு பல வாக்காளர்கள் தள்ளப்படுவார். அதை நோக்கித்தான் இது சென்று கொண்டிருக்கிறதுன்னு பாருங்க. இதை இன்னும் குறிப்பா சொல்ல போனா 2011 காலத்துல ஏற்பட்ட சிங்கூர் மூமெண்ட் நடந்தது இல்லையா? அந்த நானோ ஃபேக்டரிக்கு எதிராக அப்பொழுது இருந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கத்துக்கு எதிரான மக்கள் மனநிலை, அதாவது மக்கள் மனநிலைனா ரெண்டுமே ஒரே சம்பவம் கிடையாது, இது வேற, அது வேற சம்பவம். ஆனால் ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்களின் மனநிலையின் ஆரம்ப புள்ளியாக இதை நான் பார்க்கிறேன். இதோடைய டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம போக போக பார்க்கணும். ஏன்னா இது ஒரு ஆரம்ப புள்ளி, இதோடைய நீட்சி எப்படி இருக்குன்னு ஏன்னா ஒரு 1.5 வருஷம் இருக்கு தேர்தலுக்கு. பட் இதோடைய வீரியம் எப்படி இருக்கிறதுங்கிறது நம்ம போக போக பார்க்கணும்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரியே வந்து கிரவுண்ட் லெவல் பொலிட்டீஷியன் இவங்க மம்தா அவர்கள் நீங்க சொல்றப்ப. ஸோ இன்னொன்னு நிறைய போராட்டங்கள் வந்து நம்ம நிறைய இது பார்த்திருப்போம் வெஸ்ட் பெங்கால்ல, தொடர்ந்து போஸ்ட் வைலன்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு சந்தேஷ்கான்ல இருந்து. ஸோ இது கெட்ட பேர் வந்து தேர்தல்ல எதிரொலித்தாலும் இதை எப்படி வந்து மம்தா அவர்கள் கையாளுறாங்க? ஏன்னா அவங்களும் இதே மாதிரி போராட்டத்தில் நீங்க சொல்ற மாதிரி டாட்டாவை எதிர்த்து இதே மாதிரி போராட்டத்துல இருந்தா ஆட்சி மாற்றமே கொண்டு வந்தாங்க கம்யூனிஸ்ட்ல இருந்து. ஸோ அவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அவங்க இதை எப்படி கையாளுறாங்க?
எப்போதுமே மேற்கு வங்க அரசியலை பாத்தீங்கன்னா முதல்ல காங்கிரஸ் தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. 1977 அது வரைக்கும் காங்கிரஸ் தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. சித்தார்த்த சங்கர் ரே அப்படிங்கிறவர் தான் காங்கிரஸ் உடைய முதலமைச்சரா அங்க இருந்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் அரசாங்கம் அகற்றப்பட்டு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் வருது. அதுக்கப்புறம் ஜோதி பாசுவும் வராரு. ஜோதி பாசு வந்ததுக்கு அப்புறம் பல வருடங்கள் அவர் ஆட்சி செய்கிறார். அப்புறம் வயது முதுமை காரணமாக அவர் ரிட்டையர் ஆறாரு. அவருடைய கட்சியில இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய புத்ததேவ பட்டாச்சாரியாவை முதலமைச்சர் ஆக்கிவிட்டு அவர் ஓய்வு பெறுகிறார். புத்ததேவ பட்டாச்சாரியா ஒரு பிராக்டிக்கல் பொலிட்டீஷியனா இருக்கிறதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் வரணுங்கிறதுக்காக இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரும்போதுதான் இந்த பிரச்சனை வருது. மமதா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ்ல ஒரு இளைஞரணி தலைவராக இருந்த பொழுது அவங்க வந்து ஒரு கிரவுண்ட் கனெக்டிவிட்டியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து சோம்நாத் சாட்டர்ஜியே தோக்கடிச்சவங்க மம்தா பானர்ஜி. ஒரு காலத்துல சோம்நாத் சாட்டர்ஜி வந்து கம்யூனிஸ்டுடைய முதுபெரும் தலைவர் வந்து அவருடைய ஒரு ஜதவ்பூர் தொகுதின்னு நினைக்கிறேன், அங்கேயே தோக்கடிச்சவங்க லோக்சபாவை பொறுத்தவரை. சோ பல போராட்டங்களையும் பல அரசியல்களையும் கரை கண்டவர் மம்தா பானர்ஜி. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா 2011 அவங்களுக்கு மக்கள் வாக்களிக்கும் போது கம்யூனிஸ்டுடைய பாலிசிஸ் வேண்டாம், அவங்களுடைய அரசியல் தன்மை வேண்டாம், அவங்களுடைய அந்த வன்முறை அரசியலாக இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத ஒரு விஷயமாக இருக்கட்டும், ஜாப்லெஸ்னஸா இருக்கட்டும், இது போன்ற விஷயங்களுக்கு ஒரு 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 பொருளாதாரத்தை பின்னோக்கி எடுத்து செல்லக்கூடிய நிலைமை வேண்டாம், ஒரு கரெக்ஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக மக்கள் யோசித்து வாக்களித்தார். மம்தா பானர்ஜியோட பவரே பாத்தீங்கன்னா பெங்கால்ல வந்து கம்யூனிஸ்ட் இருந்த பொழுதே அவங்க வந்து கல்கத்தா மற்றும் அதை சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாத்துலயும் அவங்க வெற்றி பெற்றாங்க. ஹவுடாவா இருக்கட்டும், கல்கத்தாவா இருக்கட்டும், ஹுக்ளி, இந்த மாதிரி இடங்கள்ல முதல்ல. அப்புறம் கல்கத்தா முனிசிபல் கார்பரேஷனையும் வெற்றி பெற்றாங்க கம்யூனிஸ்ட் ஆட்சியில இருக்கிற போதே. அதோடைய ஒரு நீட்சியாகத்தான் 2011 தேர்தலில் அவங்க வெற்றி பெற்றாங்க. சோ சிங்கூர் மூமெண்ட் மட்டும் அதுக்கு காரணமா அமையல. அதுக்கு முன்னாடி அவங்க கல்கத்தா மேயர் எலெக்ஷனையே புடிச்சிட்டாங்க மம்தா பானர்ஜி. சோ மக்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த மம்தாவின் கட்சி வந்து ஒரு அல்டர்னேட்டிவாக இருக்கிறது. சோ கம்யூனிஸ்டை அகற்றிவிட்டு மம்தாவை கொண்டு வருவதற்கு சரியான ஒரு தருணம் அப்படின்னு யோசிச்சு அவங்க அந்த முடிவை எடுத்தாங்க. சோ இந்த ஒரு அடிப்படையில பார்க்க போனா மம்தா பானர்ஜிக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். 2011 to 16 ஒரு டைப்பா அவங்களோட ஆட்சி போச்சு. அப்பதான் அவங்க முத முதல்ல ஆட்சிக்கு வராங்க. 16க்கு அப்புறம் அந்த வன்முறை ரொம்ப ஜாஸ்தியாச்சு. அது வந்து 21ல வெளிப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். சோ என்ன தோணிச்சு எல்லா மக்களுக்கும் அப்படின்னா, மேற்கு வங்கத்துல இடதுசாரிகளுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய அதே அந்த நேரத்துல அவங்களுடைய கட்சியில தேர்தல் நேரத்துல இயங்கி வந்த அந்த ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் மமதா கட்சியில சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு மக்கள் வர அவங்கள வந்து சிந்திக்க வச்சது. அது 2021க்கு பிறகு மமதா அரசாங்கத்துடைய ஒரு போக்கு வந்து ரொம்பவே மாறினதை மக்கள் பாக்குறாங்க. அது வந்து மோதல் போக்காக இருக்கட்டும், அல்லது சந்தேஷ்காலி மாதிரி மூமெண்டா இருக்கட்டும், இப்ப நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், இது வந்து மக்களை வந்து பெரிதும் அவர்களை வந்து சிந்திக்க வைக்கிறது. ஒரு அல்டர்னேட்டிவ் இல்லாததுனாலதான் இத்தனை நாள் மம்தா பானர்ஜிக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இனிமேல் அந்த நிலைமை இருக்கும்னு எனக்கு தோணல. வேறு சில கட்சிகளை நோக்கி மக்கள் அந்த பார்வையை திருப்புவாங்கன்னு நான் பாக்குறேன்.
அதே மாதிரி அடுத்தது மம்தா அவர்கள் ரிசைன் பண்ணணும் தான் போராட்டம் அதிகமா வந்து பார்த்திருப்போம். ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும் மக்களா இருக்கட்டும் போராடுறாங்க. அதை தாண்டி இன்னொரு ஒரு பேச்சும் வருது, பிரசிடென்ட் ரூல் வந்து அங்க இம்போஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு. பட் இதுவரையும் நம்ம மோடி அவர்கள் ஆட்சியில நம்ம பார்த்திருப்போம், ஒரு இடத்துலயும் வந்து 356 பயன்படுத்தினதே இல்லை. அதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
பயன்படுத்த வாய்ப்பு கம்மின்னு நான் பாக்குறேன், பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் பாக்குறேன். ARTICLE 356 பயன்படுத்துவதற்கு இது சரியான தருணமும் அல்ல, இது சரியான அந்த கிரவுண்டும் கிடையாது. காரணம் என்னன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, பங்களாதேஷ் ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ராப்ளத்துல மாட்டிக்கிட்டு இருக்கு. சோ அப்படி இருக்கிற போது இங்கு வந்து ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மையை கொண்டு வருவது சரியல்ல. இப்ப வந்து மம்தா பானர்ஜி ஒரு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஆட்சி நல்லதோ கெட்டதோ அதை முடிவெடுக்க வேண்டியது மக்கள்.
மத்திய அரசாங்கம் தேவைப்பட்டால் அந்த ARTICLE 356 பயன்படுத்தலாம். ஆனால் அதற்குண்டான சரியான தருணம் இதுவல்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து. தேர்தல் நடக்க வேண்டும். அந்த தேர்தலை ரொம்ப எஃபெக்டிவா செய்யணும். அதற்கு மத்திய அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இதை விட பன்மடங்கு மோசமாக இருந்த பீகார் எலெக்ஷன் கூட 2005ஆம் வருஷம் ரொம்ப எஃபெக்டிவா எலெக்ஷன் கமிஷன் செஞ்சு முடிச்சாங்க. அப்ப மிஸ்டர் ராவ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரிட்டையர்டு எலெக்ஷன் ஆபீசர். அவருக்கு ஒரு ஸ்பெஷல் டியூட்டி கொடுத்து கம்ப்ளீட் பவரை கொடுத்து பண்ணும்பொழுதுதான் அவர் மொத்த பீகார் எலெக்ஷனையுமே கண்ட்ரோல் பண்ணி, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வேட்பாளர்களே சுடப்படுவாங்க பீகார், அந்த அளவு மோசமாக இருந்ததை வந்து கம்ப்ளீட்டா கண்ட்ரோல்ல எடுத்து பண்ணாங்க. அப்பதான் முதன் முதல்ல நிதிஷ்குமார் முதலமைச்சரா வராரு. சோ அது போன்ற நல்ல ஆபீசர்ஸ் எலெக்ஷன் கமிஷன்ட்ட இருக்காங்க. சோ அவங்கள பயன்படுத்துறதுக்கு மத்திய அரசாங்கம் நிர்பந்திக்க வேண்டும். ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கணும். அதாவது மேற்கு வங்கம் மட்டும் தனியாக எலெக்ஷன் தேவைப்பட்டால் நடக்க வேண்டும். எப்படி வந்து சில நேரத்துல குஜராத்ல நடத்தினாங்களோ, எப்படி காஷ்மீர்ல நடத்தினாங்களோ முன்ன, அந்த மாதிரி அவங்களோட டேர்ம் முடிஞ்சாலும் சிறிது காலம் பிரசிடென்ட்ஸ் அந்த 5 மாதம் முடிந்ததுக்கு அப்புறம் ஒரு 3 மாதமோ 4 மாதமோ பிரசிடென்ட்ஸ் ரூலை கொண்டு வந்து அவங்கள வந்து அதுக்கப்புறம் எலெக்ஷனை நடத்தணும். அப்படி இல்லை என்றால் ஒரு 2 மாதம்க்கு முன்னாடியே அவங்களுக்கு எலெக்ஷனை அனௌன்ஸ் பண்ணிட்டு பிரசிடென்ட்ஸ் ரூலுக்கு கீழே அந்த எலெக்ஷன் நடத்தணும். நல்ல ஆபீசர்ஸை போடணும், நல்ல ஸ்ட்ரிக்ட் போலீஸ் பீப்புளை போட்டா ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக நடக்கும். அது போல நல்ல ஒரு அவங்களுக்கே மேண்டேட் கிடைச்சாலும் சரி, வேற ஒருத்தருக்கு கிடைச்சாலும் சரி, எலெக்ஷன் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேரா நடக்கணும். ARTICLE 356 பயன்படுத்தி ஆட்சியை எடுப்பது அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை சரியானதாக நான் நினைக்கவில்லை.